தன் உழைப்பால் மகனை வளர்த்த தாய்க்கு பதிலுக்கு கிடைத்த பட்டம் தெண்டசோறு. அந்த வார்த்தையின் சுமை இன்று அவனது வெற்றி கனவுகளை சிதைக்கிறது. இனிமையான நினைவுகள் ஒருபுறம் இருக்க, சில கசப்பான தருணங்கள் காலத்தின் காயங்களாக மனதின் ஆழத்தில் நிரந்தரமாக தங்கிவிடும். ஒரு தாய்க்கும் மகனுக்கும் இடையேயான பந்தத்தில் ஏற்பட்ட அப்படியான ஒரு ரணம் என் கண் முன்னே இன்றும் இருக்கிறது. அந்த சம்பவம் நடந்தது ஏறக்குறைய 10 ஆண்டுகளுக்கு முன். அப்போது நான் வசித்து வந்த அதே தெருவில்தான் பார்வதி அத்தையின் வீடும் இருந்தது. எப்போதுமே கலகலப்பாக அனைவரிடமும் அன்பாக பேசக்கூடியவர் பார்வதி அத்தை. ஆனால் அவரது வீட்டிற்குள் நுழைந்தால் அங்கே ஒரு மெல்லிய சோகம் குடிகொண்டிருப்பதை உணர முடியும். அதற்கு ஒரே காரணம் அவரது ஒரே மகன் அருண். அருண் சிறு வயதில் புத்திசாலியான தாயின் செல்லப்பிள்ளையாக வளர்ந்தவன். பார்வதி அத்தை தனக்கு கிடைத்த கூலி வேலை பணத்தில் இவனை எப்படியாவது படிக்க வைத்து பெரிய ஆளாகி பார்க்க வேண்டும் என்ற ஒற்றை கனவில் வாழ்ந்து வந்தார். காலங்கள் உருண்டோடின. அருண் நன்றாக படித்து ஒரு பெரிய தனியார் நிறுவனத்தில் நல்லதொரு வேலையில் அமர்ந்தான். அத்தையின் முகத்தில் முதல் முதலாக நான் கண்ட நிம்மதியும் பெருமையும் அப்போதுதான். ஆனால் அந்த பெருமை நெடுநாட்கள் நீடிக்கவில்லை. படிப்படியாக அருணின் சுபாவம் மாறத் தொடங்கியது. தான் சம்பாதிக்கும் பணத்தில்தான் அவனுக்கு ஒரு தலைகணம். ஒரு ஆணவம் மெல்ல மெல்ல வேர்விட்டது. கிராமத்தின் சூழலில் அன்றாட கூலி வேலைகளை செய்து வாழும் தன் தாயின் உலகம் அவனுக்கு சுருங்க ஆரம்பித்தது. அவன் நகர்ப்புற வாழ்க்கையில் தன்னை முழுமையாக இணைத்துக் கொண்டான். தனது உயர் அதிகாரிகளிடமும் நண்பர்களிடமும் தனது தாயை பற்றி பேசும்போது ஏதோ ஒரு அவமானத்தை பேசுவது போன்றதொரு சலனம் அவனிடம் தெரிந்தது. அந்த சமயத்தில்தான் அருணுக்கு திருமணம் ஏற்பாடும் நடந்தன. அழகான படித்த பெண் அமைந்தாள். திருமண வேலைகள் பரபரப்பாக நடந்து கொண்டிருந்தன. பார்வதி அத்தை தன் மகனின் திருமணத்தை தன்னுடைய வாழ்வின் மிக முக்கியமான கொண்டாட்டமாக கருதினார். தன்னால் முடிந்த அளவு அவனுக்கு வேண்டிய அனைத்தையும் ஆசையோடு செய்து முடித்தார். திருமணம் இனிதே நடந்தேறியது. ஆனால் அங்கிருந்துதான் பிரச்சனை ஆரம்பித்தது. அருண் திருமணத்திற்கு பிறகு தன் தாயை வெளியாட்கள் முன் நடத்துவதில் அதிக அக்கறை காட்ட ஆரம்பித்தான். ஒருமுறை அருணின் மாமனார் வீட்டிலிருந்து சொந்தக்காரர்கள் வந்திருந்தனர். அப்போது சமையல் அறையில் வேலை செய்து கொண்டிருந்த பார்வதி அத்தை அவர்களின் அருகில் வரும்போது அருணின் மனைவி சர்மிளா, அம்மா, நீங்கள் அப்புறமா வாருங்களே என்று மெதுவாக தடுத்தாள். அந்த சம்பவம் பார்வதி அத்தையை மிகவும் பாதித்தது.
இதற்கு பிறகு சில மாதங்கள் கழித்து நடந்த அந்த ஒரு சம்பவம்தான் அந்த வீட்டின் சுவர்களின் மீது நிரந்தரமான கரியை பூசியது. ஒரு நாள் அருண் அவசரமாக அலுவலகத்திற்கு புறப்பட்டு கொண்டிருந்தான். அவனது அத்தியாவசியமான சில ஆவணங்களை அவன் ஒரு மேஜை மீது வைத்திருந்தான். அவன் அவற்றை எடுத்து வைக்க மறந்துவிட்டான். அவன் கிளம்பும் போது சமையலறையிலிருந்து வந்த பார்வதியத்தை, அருண், இந்த ஃபைலை மறந்துட்டியப்பா, ரொம்ப முக்கியமானதாச்சே என்று கூறி ஓடி வந்து அவனிடம் அதை கொடுத்தார். அருணின் வீட்டிற்கு வந்திருந்த நண்பர்கள் இருவர் இதை பார்த்து கொண்டிருந்தனர். அருண் சற்று எரிச்சலுடன், இதையெல்லாம் ஏன் இப்போது எடுத்து வந்து என் கையில கொடுக்கிற? நான் பார்த்துக்க மாட்டேனா என்ன? நீ சும்மா இருக்க மாட்டியா என்று அதட்டினான். பார்வதியத்தை அதிர்ச்சியில் உறைந்து போனார். அவரது கண்களில் நீர் திரண்டது. சும்மா விடுடா அருண், பாவம் ஆசையா வந்து கொடுத்திருக்காங்க என்று அருணின் நண்பன் ஒருவன் சமாதானப்படுத்தினான். அந்த சமாதானம் அருணின் கோபத்தை கிளறியது. தன் நண்பர்கள் முன் தான் அசிங்கப்பட்டு விட்டதாக அவன் கருதினான். தன் தாயின் அன்பான செயல் தனது நவீன வாழ்க்கைக்கு ஒவ்வாத ஒன்றாக அவனுக்கு தோன்றியது. அவன் தாயின் மீது கோபம் கொண்டான். உனக்கு என்னமா தெரியும்? சும்மா வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு நான் என்ன பண்றேன், என்னோட தேவை என்னன்னு உனக்கு தெரியுமா? ஒரு பொறுப்பும் இல்லாம எல்லா காரியத்திலையும் தேவையில்லாம மூக்க நுழைக்கிற. நீ ஒரு தெண்டசோறு. என் உழைப்புல என் சம்பாத்தியத்துல சாப்பிட்டுக்கிட்டு ஒரு பயனும் இல்லாம இருக்க என்று ஆத்திரத்தில் வார்த்தைகளை அள்ளி கொட்டினான். அவனது நண்பர்கள் கூட ஸ்தம்பித்து போனார்கள். அந்த வார்த்தைகளின் ஆழத்தில் உறைந்திருந்த அவமானமும் நிராகரிப்பும் வெறுப்பும் பார்வதியத்தையின் முகத்தில் அமிலமாய்ப்பட்டது. தெண்டசோறு, உழைக்காமல் உபயோகம் இல்லாமல் சோற்றை வீணடிப்பவர் என்று பொருட்படுத்தும் அந்த வார்த்தை ஒரு தாயை நோக்கி அவள் வளர்த்த மகனால் வீசப்பட்டிருந்தன. தன் வாழ்நாள் முழுவதும் தன் மகனுக்காக உழைத்து தன் சுகங்களை எல்லாம் துறந்து அவன் ஒருவேளை சோறு போட்டால் போதும் என்று வாழும் ஒரு தாய்க்கு இந்த வார்த்தையா பதில்? அருண் ஒரு கணம் கூட பின்வாங்காமல் கோபத்துடன் ஃபைலை வாங்கி கொண்டு கிளம்பினான். அங்கிருந்த நண்பர்கள் அத்தையை பார்த்தனர். பார்வதி அத்தையின் கண்கள் கலங்கி நின்றாலும் அவர் அளவில்லை. அவரது முகம் வெயிலில் வாடிய தாமரை போல உயிரற்று நின்றது. அந்த அவமானத்தை, தன் மகனிடமிருந்து வந்த அடியை அவர் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவர் மெதுவாக திரும்பி சமையலறைக்குள் சென்றார். அன்று மாலை அருண் வீடு திரும்பிய போது வழக்கம்போல் சமையலறையில் விளக்கு எரியவில்லை. வீடு அமைதியாக இருந்தது. மனைவியும் அருணும் பேசிக் கொண்டிருந்தனர். நடு இரவில் அருணுக்கு பசித்தது.
அம்மா எப்போதும் சாப்பாடு வச்சிருப்பாங்களே என்று யோசித்துக் கொண்டே சமையலறைக்கு போனான். அங்கே உணவு எதுவும் இருக்கவில்லை. பார்வதி அத்தையின் அரைக்கதவு மூடியிருந்தது. மறுநாள் காலை பார்வதி அத்தை எப்போதும் எழுவதை விட தாமதமாக எழுந்தார். வழக்கமான பரபரப்பு இல்லை. அமைதியாக குளித்துவிட்டு ஒரு பழைய துணியுடன் வெளியே கிளம்பினார். எங்கம்மா போறீங்க என்று அருண் கேட்டான். அத்தையின் குரல் மெதுவாக இருந்தது. நான் என்னோட சொந்த ஊருக்கு போறேன் அருண். அங்கேயே ஏதாவது கூலி வேலை செஞ்சுக்கிறேன். இனிமே உனக்கு எந்த பொறுப்பும் இல்லாத உன் உழைப்புல நான் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன். உனக்கு பாரமாக இருந்த இந்த தெண்டசோறு இனிமே உன் வீட்டு வாசல்ல இருக்காது. அருண் திடுக்கிட்டான். அந்த ஒரு வார்த்தை, அவன் அன்று வீசிய அசிங்கமான வார்த்தை அப்படியே திரும்பி வந்து அவனை குத்தியது. அவன் மனைவியின் முகம் வெளிரி போனது. அம்மா, நான் ஏதோ கோபத்துல சொல்லிட்டேமா, மன்னிச்சிடுங்க என்று அருண் பதறினான். பார்வதியத்தை அவனை திரும்பி பார்த்தார். அந்த பார்வையில் எந்த கோபமும் இல்லை. மாறாக ஒரு தாயின் ஆழ்ந்த சோகம் இருந்தது. நீ என்ன திட்டியத நான் மறக்கலை அருண். ஆனா உன் வாழ்க்கையில நான் ஒரு பாரமா உனக்கு பயனற்றவளாக மாறிட்டேன்னு நீ நினைச்சதுதான் என்னோட இதயத்தை கிழிச்சிடுச்சு. உன் கஷ்டத்துல நான் பங்கு கேட்கலை. ஆனா உன் நிம்மதிய கெடுக்கிற ஆளா நான் இருக்கக்கூடாது. நீ சந்தோஷமாக இரு என்று கூறிவிட்டு தன் மகனின் முகத்தை பார்க்காமல் வீட்டை விட்டு வெளியேறினார். அருண் கதறி அழுதான். தன்னால் தன் தாயின் இதயத்தில் ஏற்படுத்திய காயத்தின் ஆழம் அவனுக்கு இப்போது புரிந்தது. பணமும் நாகரிகமும் ஒரு மகனை எவ்வளவு தூரம் கொன்று சென்றுவிடும் என்பதற்கு அருணின் வாழ்க்கை ஒரு சோகச் சான்றாக அமைந்தது. அன்று முதல் இன்று வரை அருண் தன் தாயை திரும்பவும் வீட்டிற்கு கொண்டு வர பல முயற்சிகள் செய்தான். ஆனால் பார்வதி அத்தை திரும்ப வரவில்லை. அவர் தான் பிறந்த ஊரில் ஒரு சிறு கூலி வேலை செய்து கொண்டு தன் மீதமுள்ள வாழ்நாளை கழித்து வருகிறார். அருணின் மனம் இன்றும் வருத்தத்தில் தத்தளிக்கிறது. உலகமே பார்த்து வியக்கும் ஒரு வேலை, கையில் நல்ல சம்பளத்தை வைத்திருந்தாலும் அந்த வீட்டிற்குள் ஒரு நிரந்தரமான சோகம் குடியிருக்கிறது. காரணம், ஒரு மகனின் அற்பமான ஆணவத்தால் தன் தாயின் மனம் பட்ட வேதனை. சில வார்த்தைகள் ஒரு கத்தியை விட கூர்மையானவை. அவை உடலை காயப்படுத்தாமல் ஒருவரின் ஆத்மாவையே துண்டித்துவிடும் வலிமை கொண்டவை. தெண்டசோறு என்ற அந்த 4 வார்த்தை ஒரு தாய்க்கும் மகனுக்கும் இடையேயான பந்தத்தை நிரந்தரமாக கூறு போட்டு கடந்து சென்றுவிட்டது. பணத்தை விட பட்டம் பதவியை காட்டிலும் ஒரு தாயின் ஆசிர்வாதமே ஒருவனுக்கு செல்வம் என்பதை அருண் உணர்ந்த போது அது மிகவும் தாமதமாகிவிட்டது. இந்த தாயின் வேதனையை உணர்ச்சி பூர்வமாக விவரிக்கும் இந்த நீண்ட கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல கதையில் சந்திக்கலாம். நன்றி.